இருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். நம்மளை பழி சொல்கிறதுக்கு மட்டும் 10,000 பேர் எங்கேருந்து தான் வருவாங்கன்னே தெரியல. ஆனால் நம்ம வாழ்கிறதுக்கு வழி சொல்ல ஒருத்தன் கூட வரவே மாட்டான். நம்ம பழி சொல்கிறவன் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம உண்டு நம்ம வேலையும் உண்டுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது என்னவோ பச்சை பயிர் தாங்க. இந்த பச்சை பயிரை முளைக்கட்டி வச்சு டெய்லி ஒரு 100 கிராம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காய்ச்சல் தலைவலி இருக்கவே இருக்காது. மன அழுத்தத்தை போக்கக்கூடிய இந்த பச்சை பயிரில் தாங்க கார்போஹைட்ரேட்டு, புரதம், நீர்ச்சத்து, நார்ச்சத்துன்னு நிறையா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த நிவாரணியாகவும் இது பயன்படுதுங்க. அதிகமாக வெயிட் லாஸ் ஆகும் இந்த பச்சை பயிர் சாப்பிட்றதுனால. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு பளபளக்கக்கூடிய தன்மையும் இது கொடுக்கக்கூடியதாக பயன்படுது. டெய்லி அப்டேட்டாக நம்ம சேனலில் டெய்லி சமைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், தானியங்கள், கீரைகள், இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, யார் யார் சாப்பிட்லாங்கிறத சொல்லிக்கிட்டே வரோம். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.